எல்லாரும் ஜாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பிப்ரவரி தேர்ட், நாளைக்கு பிப்ரவரி ஃபோர்த், ஸ்ரீலங்காவோட சுதந்திர தின விழா. இந்தியாவோட குடியரசு தின விழாவுக்கு வந்த நாங்கள் ஸ்ரீலங்காவோட சுதந்திர தின விழாவுக்கு ஊரை பார்த்து கிளம்புறோம்.
ஸ்ரீலங்காவோட சுதந்திர தினத்துக்கு விடை விடைபெறுகிறோம்.
இன்னைக்கு எங்களோட லாஸ்ட் டே இன் பெட்டிக்கலோ. இன்னைக்கு வந்து ஒரு சில வேலைகள் பார்க்க வந்து போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கோல்டு கடைக்கு வந்து நான் போகிறேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தாலிலாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, எடிட் எடிட் பண்ணுறதுன்னா என்னடா சொல்லுவாங்க, ஆ கொஞ்சம் வந்து மாற்றிருக்கேன். ஸோ அதுக்கான திங்ஸ்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து போ வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்னோட தங்கச்சி, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எல்லாரும் நிறைய பொருட்கள் இந்தியா சாரி Sri Lanka ஸ்ரீலங்காலேருந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க.
Hi everyone.
அதுக்காக வந்து சூப்பர் மார்க்கெட்க்கு வந்து போக போகிறோம். ஏன்னா நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் திங்ஸ் வந்து அவ்வளோவா வாங்கலை. அதுலேருந்து இன்னைக்கு போயிட்டு டிப்பி டேப், அப்புறம் என்னென்ன கேட்டிருக்காங்க, முந்திரி, டீ தூள், இந்த விஷயங்கள்லாம் இங்கேருந்து இலங்கையிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு போகிறோம். இன்றைக்கி வந்து நீங்கள் ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் வீடியோ பார்க்க போகிறீங்க. இங்கே வந்து போடுற நைட்டிஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதுவும் கேட்டிருக்கேன் ஹஸ்பண்ட் கிட்ட, அதுவும் நான் வந்து வாங்கிட்டு போக போகிறேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பெட்டிக்குலோ ஷாப்பிங் வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கேருந்து வந்து எங்கே வாங்குறீங்க?
இந்தியாவிலேருந்து வந்து இலங்கையில்
இலங்கையில் வாங்குறீங்க. ஏ நல்லா இருக்கா பார்த்தோன்னே.
இங்கே பாருங்க, மாடல்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குல்ல.
ம் இங்கே வச்சிருக்காங்க நிறைய.
See, இந்த மாடல் இருக்கு. அடுத்த மாடல் கொடுங்க. இங்க இங்கே காட்டுங்க என் காலில். ஆக்சுவலி இந்த மாடல் பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கு, அழகா இருக்குல்ல. அடுத்த மாடல் இது எல்லாமே கிராம் ரேட்டாமா.
ம்
பிங்க் கலர் ஸ்டோன் நல்லா இருக்கு பாருங்க, கொலுசு மாடல். இப்போ
இரு இரு வா.
இப்போ நான் வந்து எங்கே இந்த வெள்ளி ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, welcome jewellery Batticaloa. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய மாடல் கொலுசுலாம் வந்திருக்கு, நியூ டைப். இது எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து தான் வந்திருக்கு. இது வந்து பீஸ் ரேட் கிடையாது. யூஸ்வலாக இந்தியாவில் வந்து இதெல்லாம் பீஸ் ரேட் போடுவாங்க. பட் இங்கே வந்து இது வந்து கிராம் ரேட் தான் சொல்கிறாங்க. அப்போனா அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் சீப்பாக வாங்கலாம் போல் இந்த கொலுசுலாம். மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது, எல்லாமே நியூ மாடல். இப்போ வந்த மாடல் வந்து இருக்குது. யூஸ்வலாக கோல்டும் வந்து நாங்கள் நான் வந்துன்னா இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்ட தெரிஞ்ச க்ளோஸான அவங்க. ஸோ ரொம்ப நாளாக தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா கொலுசு மாடலும் இவங்களோட ஷாப்பில் இருக்கு. இந்த மாடல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கு இந்த மாடல். அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்க, இது இந்த டைப்பும் சூப்பர்ல.
ம்.
இந்த மாதிரி மாடல் எல்லாமே மாடலாக நம்ம ஜீன்ஸ்க்கும் போட்டுக்கலாம், சுடிதார்ஸ்க்கும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு சலங்கை மட்டும் இருக்கு. அப்புறம் வந்து வெள்ளி வந்து ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாமே இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கலெக்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுக்கும் வேணும்னா இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து பெட்டிக்லோவில் மெயின் என்ன ஸ்ட்ரீட் இதா?
Central road, main street.
Main ஸ்ட்ரீட்ல இருக்க welcome ஜுவல்லரியில் இந்த கொலுசு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். All from India. இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்து சல்சல் கொலுசு. இதுதான் நான் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுவோம் சல்சல் கொலுசு. இதுவுமே நல்ல மாடல்ஸ் இருக்கு பாருங்க. எல்லாமே நியூ மாடல், நல்லா இருக்குல்ல இந்த மாடல்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் ஃபார் your update. ஏன்னா எனக்கு பார்த்தோன்னே நான் நல்லா இருந்தது. சரி, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, ஷாப்பிங் வந்திருக்கோம் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நியூ மாடல்ஸ் தான். அங்கே இருக்க நியூ மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இவங்க ஸ்டோரில் வந்திருக்கு. இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்களும் welcome jewellery வந்து இவங்க தான் ஓனர் கடைக்கு, இவங்ககிட்டே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு வந்து ரேட்ஸும் வந்து சூப்பராக இருக்கும். டிசைனும் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அவங்க மேக் பண்ணியே தருவாங்க. நானும் என்னோட தாலி டிசைன், அதாவது வேற மாதிரி டிசைன் பண்ணேன். என்ன பண்ணேன்னா முகப்பு வந்து இந்தியாலலாம் இல்லாமல் நான் ஸ்ரீலங்காவில் வந்து தான் இந்த முகப்பு வந்து வாங்கினேன். இந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டியாக நம்மளுக்கு தேவையான முகப்பு வச்சு முகப்பு அப்புறம் தாலி வந்து இந்த மாதிரி இந்த தடைலாம் போடலை ஃபஸ்ட்டு, பட் இதெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி பண்ணேன். இந்த மாதிரி இந்த தடை எல்லாமே கொஞ்சம். ஸோ இது அதுக்கப்புறம் வந்து இந்த தா முகப்பு செயின் வந்து நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காங்க. இதில் எனக்கு இந்த லக்ஷ்மி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சின்னதாக அழகாக. இது வந்து ரொம்ப நிறைய கிராம்ஸ்லாம் இல்லை, த்ரீ பாயிண்ட் நைன் கிராம்ஸ் தான், அரை சவரன் தான். ஏன்னா எனக்கு ரொம்ப பெருசாக வேணாம், ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் தாலியை வந்து ரீமாடலிங் பண்ணிட்டேன். ஸோ அதான் வந்து இன்னைக்கு லாஸ்ட் டே பெட்டிக்லோவில் வந்து அது முன்னாடி வந்து செய்ய கொடுத்துட்டேன். இப்போ வந்து உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? நீங்களும் நிறைய இடத்துல வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது யூனிக் கலெக்ஷன் இருக்கா தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இங்கே வாங்க, வந்து வாங்கிக்கோங்க. வந்து இந்த இது வந்து வாங்கினேங்க, எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ வந்து நாங்கள் ஷாப்பிங்கில் இருக்கோம், ஃபைனல் ஷாப்பிங் இன் பெட்டிக்கலோ. ஸோ இங்கே வந்து திங்ஸ் வாங்கிட்டுருக்கோம். ஸோ ஒடிக்லோன் ரியாவுக்கு கேட்டிருந்தாங்க.
ஓகே தானே?
ஸோ ஒடிக்லோன் ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் டிப் டிப் டீ தூள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தான் இப்போ இங்கே வாங்கிட்டுருக்கோம் நாங்கள். கிளிப் வந்து இங்கே three fifty, two fifty. My god, இதுவும் அழகாக இருக்குது. சொன்ன மாதிரி இந்த ஜாம் எடுத்தால் இந்த ஜாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்ரீ ஸ்ரீலங்காவில். ஸோ அதுலேருந்து ஜாம், அதுக்கப்புறம் தேங்காய் பால் பாக்கெட். நெக்ஸ்ட்டு வந்து டின் ஃபிஷ். டின் ஃபிஷ் வந்து இங்கே ரொம்ப ஸ்பெஷல். ஸோ அதனால் வந்து டின் ஃபிஷ் வந்து வாங்குகிறோம். அதுக்கப்புறம் டிக்லோன் எடுத்தோம். அதுக்கப்புறம் பிஸ்கெட்ஸ் எடுப்போம். ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ஸோ இதான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க அந்த விக்ஸு. டின் ஃபிஷ் வாங்குறாரு.
மாஷு.
ஸோ ஒரு அஞ்சாறு டின் ஃபிஷ் எடுத்து போடுங்க, மூணு நாலு நாள் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ அஞ்சாறு டின் ஃபிஷ் எடுத்து போட்டுட்டாரு. வேறு என்ன ஸ்பெஷல் நம்ம ஊரில்? வேறு என்ன ஸ்பெஷல்? சுதந்திர தின விழா கொண்டாட்டம், கொடியெல்லாம் வச்சுருக்காங்க. நாளைக்கு சுதந்திர ஃபேவரட் வந்து லெமன் பஃப், அதுதான் வந்து வாங்கினோம்.
அடுத்து வேப்பர்ஸ் வந்து நல்லாயிருக்கும். வேப்பர்ஸ் வந்து இங்கே வந்து முந்நூறுரூவா போட்டிருக்காங்க. பட் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேருந்து இதுவும் நான் எடுத்துக்கிறேன் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இதெல்லாம் எவ்வளோ காஸ்ட் வரும்? பத்து
இது வரும் பத்தாயிரம் வரும் ப்ரோ. இது வந்துடும்.
வரும், பத்தாயிரம் வரும் கண்டிப்பாக. பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து திங்ஸ் வாங்கியிருக்காரு.
பத்தாயிரம் வரும். உங்கள் ஊர் காசு எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
அவ்வளோதானா? ஆமாம், எங்கள் நம்ம ஊருக்கு எங்கள் ஊர் காசு ரெண்டாயிரத்தி ஐநூறு. நிறைய கிஃப்ட்ஸு நிறைய பேர் தேடி தேடி வந்து கொடுத்துட்டு போகிறீங்க. ரொம்ப ரொம்ப கொடுத்துட்டு போகிறாங்க.
ம்.
ரொம்ப நன்றி. இங்கே பெட்டிக்லோ மார்க்கெட்டில் எனக்கு ஷாப்பிங் பண்ணும்போது நிறைய பேர் மீ ஃபைனலாக வந்து எங் எனக்கு எனக்கு என்னென்ன தேவையோ, எங்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ வாங்கிட்டோம்.
கஜு மட்டும் வாங்கணும்.
ஸ்ரீலங்காவில் கேஷ்யூ நட்ஸ் மட்டும் வாங்கணும் சொல்லியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் சொல்லியிருக்கோம் வாங்குங்கன்னு சொல்லிட்டு. நல்ல ஷாப்பிங்லாம் முடிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து மீட் பண்ணாங்க இன்னைக்கு பெட்டிக்லோவில். ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே வந்து கிஃப்ட்ஸ் ப எடுத்துகிட்டு வந்து தரீங்க. நாங்கள் தான் வந்து எதுவுமே பண்ணல. எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, ஐயோ நம்ம எதுவும் பதிலுக்கு பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
கொடுக்க இல்லை.
பட் கண்டிப்பாக வந்து எங்களோட நெக்ஸ்ட் ட்ரிப்பில் வந்து இங்கே வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பிளேஸில் இருந்து ஒரு ஹோட்டல் சொல்லி உங்கள் எல்லாரையுமே வந்து நாங்கள் மீட் பண்ணி எங்களால் என்ன உங்களுக்கு பண்ண முடியுதோ நாங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணுவோம் நெக்ஸ்ட் டைம்.
நெக்ஸ்ட் டைம்.
இந்த வாட்டி வந்து அந்த பிளான்லேயே வரல, மீட் பண்ணணுன்ற பிளான்ல வரல. நான் வந்து கண் வந்தது வந்து ஜஃப்னா போகணுன்ற ஒரே ரீசனுக்காக தான் நான் இந்த ட்ரிப் வந்தேன், ஒரு ஷார்ட் ட்ரிப்பு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து டைம் எடுத்து வந்து ஸ்ரீலங்காவில் வந்து நிறைய பேர் அன்பு, அந்த அன்பு வந்து சொல்ல முடியல. அவ்வளோ பேர், அவ்வளோ மெசேஜ். ஆமா, எவ்வளோ பேர் பார்க்கணும், எங்களால பார்க்க முடியல.
இப்ப சடனா வந்து ரெண்டு தங்கச்சி மார்க் கண்டுட்டு உடனே கிஃப்டா ரேப் பண்ணி கொடுத்துட்டு போறாங்க.
கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அன்பு தெரியுமா? இது வந்து விலை மதிப்பு இல்லாதது. நாங்க வந்து பெற்றிருக்கோம். நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு. ஆஹ் இந்த ட்ரிப் வந்து இந்த வெட்டிக்லோ வந்து இன்னையோட முடியுது. நாளைக்கு வந்து we back to Colombo. இப்போ கொழும்புக்கு வந்து இன்னைக்கு நைட்டே கூட போகலாமான்னு நாங்கள் திங்க் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா கொழும்புல இருந்து நிறைய மெசேஜஸ் வந்துட்டு இருக்கு. கொழும்புல இருப்பீங்களா, ஆஹ் உங்களை மீட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. பட் தெரியல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பிளான். இப்போ நான் முக்கியமான ஒரு ஷாப்பிங் சென்டர் ஆஃப் கல் என்ன கல்லடியா சாரி காத்தான்குடி காத்தான்குடி போயிட்டு இருக்கேன்.
காத்தா
ஸோ அங்கே போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க போகிறேன். வாங்கிட்டு இதோட வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் மக்களே. ரொம்ப நன்றி வந்து பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So இதோட வந்து இந்த ஷாப்பிங் வீடியோ முடிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வெள்ளிலாம் வாங்குறதெல்லாம் உங்களுக்கு சொன்னேன். நான் தங்கமும் வாங்கிட்டேன்.
welcome jewellery.
Welcome jewellery நிறைய இந்த மாடல் செயினும் அங்கே தான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்தியாலலாம் இல்லை, எனக்கு இங்கே வந்து இந்த மாடல் பிடிச்சிருந்தது. ஸோ வாங்கியிருக்கேன். நீங்களும் வந்து அங்கே போயிட்டு வாங்குங்க. ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்கும். எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான் அவங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ், மாடல்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை இதே மாதிரி ஒரு இந்தியா விட்டு போகிற வீடியோ ஸ்ரீலங்காலேருந்து சென்ட் ஆஃப் வீடியோவில் மீட் பண்ணுறோம் நாங்கள் ரெண்டு பேருமே. பாய் பாய் மக்களே, பாய்.
பாய் பாய்.